ஒரு கிராமத்தில் ஒரு சிறுவன் இருந்தான். அவன் விளையாடிக் கொண்டிருக்கும்போது ஊர் அருகிலிருந்த பழைய கிணற்றின் உள்ளே எட்டிப் பார்த்தான். கிணற்றின் உள்ளே தன்னுடைய நிழல் தண்ணீரில் தெரிவதைக் கண்டான். அவன், ஐயோ, கிணற்றின் உள்ளே வேறொரு சிறுவன் இருக்கிறான் போலிருக்கிறது என்று பயந்து அவனை பார்த்து கடுமையாக கத்தினான். உள்ளே இருந்து அதே போல கடுமையான சத்தம் எதிரொலித்தது. சிறுவன் பயந்து போய் அழுது கொண்டு வீட்டிற்கு ஓடினான். நடந்ததை அவன் தாத்தாவிடம் சொன்னான். தாத்தா சிரித்துக்கொண்டே, மகனே, கிணற்றுக்குள் வேறு யாரும் இல்லை. நீ சிரித்தால் கிணற்றுக்குள் இருந்து சிரிப்பு எதிரொலிக்கும். நீ கோபமாக கத்தினால் கிணற்றுக்குள் இருந்து கோபமான சத்தம் எதிரொலிக்கும். நீ உலகில் எதை கொடுக்கிறாயோ அதுவே உனக்கு திரும்பி வரும் என்றார். நீதி: நாம் பிறருக்கு என்ன கொடுக்கிறோமோ அதுவே நமக்கு திரும்பி வரும்.